அல்லாஹ் சொல்கிறான் பாவி சொல்லுவானாம் யா அல்லாஹ் என்னுடைய குழந்தைகள் எல்லாம் தாரேன் யாருக்காக தொழுகையை விட்டுட்டு ஊர்ல ஓடினாய் யாருக்காக ஜகாத் கொடுக்காமல் செலவழித்தாய் யாருக்காக அராத்தை செய்தாய் அந்த பிள்ளைகளை சொல்லுவானாம் யா அல்லாஹ் இதோ என்னுடைய பிள்ளைகள் எடுத்துக்கோ நரகத்துல போடு என்ன விட்டுடு என்ன விட்டுடு யா அல்லாஹ் குர்ஆன் இது குர்ஆன் வஸாஹிபா மனைவி யா அல்லாஹ் மனைவி இருக்கிறா தங்கத்தால் குடிபாட்டினார் மனைவி மனைவிக்காக தானே தாயோட சண்டை பிடிக்கிறாங்க எத்தனையோ பேர் மனைவியோட பேச்சை கேட்டு தானே தாயை வீட்டை விட்டு விரட்டி இருக்கிறார்கள் எத்தனையோ பேர் சொல்லுவான் நீன்னா நிக்குறா இவன் போடு நரகத்துல யாருதா என்ன உச்ச விடுதாப்பே உ பசியில் அதி இல்ல அதி சொல்லுகிறான் மனைவியெடு